இருப்பார்கள். உங்களெல்லாம் ரொம்ப நாளா பார்க்கல, ரொம்ப நிறைய பேர் ரொம்ப அந்த சேர்ல உட்கார்ந்து இருந்தீங்கன்னா அந்த சேர்ல வந்து உட்காருங்க. நீண்ட உரையாற்றவிருக்கிறார்கள்.
அறிஞர் அண்ணா வாழ்த்தி போற்றும்படி புரட்சி.
கூட்ட நிகழ்ச்சியிலே.
மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தியாகி.
அப்படிப்பட்ட ஒரு மாணவர்களிடமிருந்து இன்றைக்கு கிடைத்த இந்த ஆட்சியை யார் இன்றைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மளோட ஜல்லிக்கட்டு, நம்மளோட மேடை, நம்மளுடைய மேடையில இன்னைக்கு யார் வந்து உட்கார்றாங்க? இங்க ஆட்சியராக இருக்கக்கூடியவங்க உட்கார்ந்துருக்கலாம். இல்ல இந்த ஜல்லிக்கட்டுக்காக போராடிய பலர் இருந்தாங்க. இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துல நம்மளுடைய ஆட்சியில இருந்தாலும் அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கான அனைத்து தளங்களையும் உருவாக்கி கொடுத்தது அஇஅதிமுக ஆட்சி தான். அந்த அஇஅதிமுக ஆட்சியில திரு PR அவர்கள், நம்ம அண்ணன் ராஜசேகர் அவர்கள் பல்வேறு வகையில அந்த போராட்டத்துல ஈடுபட்டாங்க. பல்வேறு வகையில கூட இருந்த நிறைய நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க எல்லாம் மூணாவது ரோல நிக்கிறாங்க. யார் வந்து முன்னாடி உட்கார்றது? இன்பநிதி. இன்பநிதி எதுக்காக உட்கார்றாரு? அவர் வந்து ஒருத்தரோட இன்னைக்கு துணை முதலமைச்சரோட பையன். சரி, ரைட்டு. துணை முதலமைச்சர் நடுவுல உட்கார்ந்து இன்னைக்கு வலதுபுறமா அவர் உட்கார்ந்து இருக்கலாம். ஆனா அதையெல்லாம் விடுத்து நடுவுல இன்றைக்கு இந்த பக்கம் அமைச்சர், அந்த பக்கம் துணை முதலமைச்சர், நடுவுல இன்பநிதியை உட்கார வைக்கிறாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு போராடி மொழி போரில் வென்று திராவிட கழகங்கள் ஆட்சி அமைச்சு வந்த ஆட்சி இன்றைக்கு யார்கிட்ட இருக்கு? இன்னைக்கு சில சமயங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு சிரிப்பா தான் வரும். எதற்காக வந்து இன்பநிதியை உட்கார வைக்கிறார்ன்றதை தாண்டி அடுத்து என்ன செய்யறாங்க? தொடர்ந்து இன்பநிதியை உட்கார வச்சா கூட பரவாயில்ல, பின்னாடி இருந்து அவர் நண்பர் சொல்றாரு, முன்னாடி பார்க்க முடியலன்னு சொல்றாரு. முன்னாடி பார்க்க முடியல யாரை எழுப்புறாங்க? கலெக்டர், நம்ம மதுரை மாவட்ட ஆட்சியரை எழுப்புறாங்க. எழுப்பி அங்க உட்கார வைக்கிறாங்க. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக தீய சக்தியின் ஆட்சியாக இன்றைக்கு இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவு நிலைக்கு நம்ம எல்லாம் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு ஆட்சியில நம்ம எல்லாம் இருக்கோன்றது இன்னைக்கு பார்க்கணும். அன்னைக்கு ஆதிக்க இதெல்லாம் வந்தப்ப புதிய கல்விக் கொள்கை வந்தபோது மும்மொழி கொள்கை என்ற பேரில் இந்திய திணிக்க முயற்சி செய்தார்கள். ஆனா எப்போதும் போல எந்த சலனம் இல்லாமல் தமிழ்நாட்டிற்கும் எப்போதும் அண்ணா வந்து கொடுத்த இருமொழி கொள்கைதான் என்று ஒரே அறிவிப்பில் அதை முறியடித்தவர் நம்முடைய முன்னாள் முதல்வர்.
காலிச்சர்கள் இருக்கிற காரணத்தினாலே அவர்கள் வண்டியை திருப்பி இப்போது வீட்டுக்கு போய்விட்டார்கள். ஆனால் நாம் இன்னும் வீர வணக்க நாள் கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இதுதான் நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வருவதற்கு அத்தாட்சியாக இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எனக்கு முன்னாலே பேசியவர்கள் எல்லோரும் பெருமையோடு பேசினார்கள். இந்த தென் தமிழகத்திலேயே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிற தொகுதிகளிலே நாடாளுமன்றத்திலே 10,050 வாக்குகள் அதிகமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெற்றுத்தந்த பெருமை இந்த திருமங்கலம் தொகுதிக்கு உண்டு. அப்படிப்பட்ட பெருமை மிகு இந்த தொகுதியிலே நம்முடைய மண்ணின் மைந்தர், நமக்கெல்லாம் நம்முடைய அரசியலிலே மூத்த முன்னோடியாக இருந்து ஏறத்தாழ 17 அணிகளுக்கு மேலே இப்போது புதிய அணியாக விளையாட்டு இளைய தலைவர்களுடைய விளையாட்டு மேம்பாட்டு அணி என்று எத்தனை அணிகள் வந்தாலும் அத்தனை அணிக்கும் சொந்தக்காரர் நம்முடைய கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள். ஆனால் இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நேசிக்கிற ஒரு அணியாக, நம்பிக்கை வைத்திருக்கிற ஒரு அணியாக, இன்றைக்கு போர்க்களத்திலே முதன்மையாக களத்திலே நின்று போராட வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிற ஒரு அணியாக, நேரடி கண்காணிப்பிலே நேரடி வழிகாட்டுதல் கழகத்திற்கு கிடைத்திருந்தாலும் அவருடைய ஒவ்வொரு நிமிட வழிகாட்டுதலை பெறுகிற அந்த பெருமை தகவல் தொழில்நுட்பத்திற்கு உண்டு என்று சொன்னால் அதனுடைய செயலாளர் தம்பி PVR Raj Sathyan அவர்களுக்கு உண்டு. இன்றைக்கு மின்னல் வேகத்திலே செய்திகளை நொடி பொழுதிலே மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்து கழகத்திற்கு வலிமை சேர்க்க வேண்டும், புரட்சித் தலைவர் எடப்பாடி அவருடைய செல்வாக்கை வளர்க்க வேண்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செல்வாக்கை வாக்குகளாக மாற்ற வேண்டும், இளைய சமுதாயத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே அழைத்து வர வேண்டும் என்கிற பல்வேறு களங்களிலே அவர் இன்றைக்கு எடுத்து வைத்து வருகிற அந்த பணி என்பது நான் உள்பட இந்த மேடையிலே தமிழ்ச்செல்வனிலிருந்து இங்கே எங்க அண்ணன் ரவி, இங்கே நம்முடைய தம்பிமார்கள், நம் பிள்ளைகள் மேடையிலே நமக்காக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், நம் உரிமைக்காக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், நம் இனத்திற்காக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், நம் மொழிக்காக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், நம் எதிர்காலத்திற்காக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற நம்பிக்கையிலே தான் நீங்கள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள் என்கிற அந்த உள்ள உணர்வோடு உங்களிடத்திலே பேசுகிறேன். ஆளுகிற கட்சிக்கு இணையாக இன்னும் ஒரு படி மேலே அத்தனை கட்சிகளுக்கும் சிம்ம சொப்பனமாக இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்திகளை கொண்டு போய் சேர்த்துக் கொண்டிருக்கின்றார். அதே நேரத்திலே நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் நாடு முழுவதும் நடைபெற்றது. 234 தொகுதிகளிலும் நடைபெற்றது. நம்முடைய பாரத் ரத்னா புரட்சி தலைவருடைய பிறந்த நாள் விழா.